போடவில்லை. பொண்ணுனே ஜாதி முள்ள பூமாலை ஆகவில்லை. கண்ணினி காத்து கண்ணனான் காத்து வந்துதான் கூடவில்லை. கூறப்பட்டு சேல ஏன் கூட ஒரு மாலை வாங்கி வருவேன நீ சொல்லு அந்த நாள. உனக்காக நான் காத்திருப்பேன் பதில் கூறு பூவாயி என்று பெண்கள் பேருந்துகளில் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் பஸ்ல ஏறிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு போகக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தலைவர் தளபதி. என்ன தெரியுமா தாய்மார்களே, தேர்தல் சொன்னார், என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பாஞ்சு லட்சம் நான் வந்து உங்களுக்கு தரேன், பாஸ்புக்ல போடுறேன், நீங்களா பாஸ்புக் ஓபன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நம்மளும் என்ன பண்ண தெரியுமா தாய்மார்களே, மூக்குத்தி அடகு வச்சு காது தோடு அடகுல வச்சு இல்லையா பாஸ்புக் ஓபன் பண்றோம். அரிசி எடுத்துட்டு போய் நீ பாஸ்புக் ஓபன் பண்ணியாடி பாவி. யோ கம்முன்றியா, மோடி பாஞ்சு லட்சம் போடுறாரு, நீ போய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நொச்சு நொச்சுன்னு பேசிட்டு இருக்கிற. ஆனா ஆறு மாசமா காத்துட்டு இருக்கிறோம். வடிவேலு சொன்ன மாதிரி வர, ஆனா வராது, அஞ்சு நயா பைசா கூட வரல. அடே அப்பா, அதுவும் மோடி ஒரு ஊர்ல சொன்னாரு பாரு, அடே அப்பா திருக்குறள் சொன்னாரு பாரு, நேருயர நெருப்புயர நெருப்புயர நம்மாலும் போட்டானோ பேஸ்புக்ல, பெட்ரோல் உயர, டீசல் உயர, மண்ணெண்ணெய் உயர, கேஸ் விலை உயர இல்லையா? அதுவும் போன வருஷம் பொங்கலுக்கு வந்து பொங்கல் வாழ்த்து சொன்னார் பாரு மோடி. அடே அப்பா, அனைவருக்கும் பொங்கல் நல்லா வாழ்த்துக்கள். ஐயோ ஐயோ, அது மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அரை பைத்தியம் இல்லையா? நேத்து என்னமோ அதாவது பொய்யா சொல்லிட்டு இல்லையா, இன்னைக்கு வந்து நேற்று வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போலீஸ்காரனையே மிரட்டுற. என்னமோ ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டா நீ ஒழுங்கா வேலை பார்க்க தெரியாம எல்லாத்தையும் திட்டுற வேலை. அது இன்னொரு அம்மா எங்க பார்த்தாலும் தாமரை மலர்ந்தே தீரும், தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும். உங்க அம்மால தாமரையும் மலராது, ஒண்ணும் மலராது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி உதய சூரியன் தான் மலருமே தவிர அதற்கு சாட்சி பெண்கள் முகத்தில் சிரிப்பு இல்லையா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, வாக்காளர் பெருங்குடி மக்களே, திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து தொகுதி மக்களுக்காக இல்லையா, அதிமுக எம்எல்ஏ கந்தசாமின்னு ஒரு எம்எல்ஏ அந்த ஆள் இருக்கிறானா, சட்டமன்றத்துல ஏதாவது பேசுறானா தெரியல. ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்தானா உங்க தொகுதிக்கு? ஆனா இன்னைக்கு நம்ம மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நான் மரியாதைக்குரிய தளபதி முருகேசன் எம்எல்ஏ மாதிரி மினிஸ்டர் மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அங்க போய் கேட்டு கொண்டு வந்து தராருன்னா நாங்க திமுக சொன்னதையும் செய்வோம். எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் சொல்லாதையும் செய்வார். தாய்மார்களே, தாய்மார்களே, நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? கிராமத்துலலாம், இதுவும் கிராமம் தான் இல்லையா? அதாவது என்ன பண்ணுவோம் தெரியுமா? இந்த குழந்தைய கூட கூட்டு வந்திருக்காங்க ஒரு அம்மா தாய்மார் இல்லையா? அதாவது என்ன பண்ணுவோம், எப்பா ஒரு காலேஜ் வரைக்கும் படிச்சுக்கப்பா இல்லையா? அதாவது உங்க அப்பா கிட்ட நான் வாக்கப்பட்டு நான் இன்னைக்கு வந்து எட்டாம் கிளாஸ்லயே படிப்பு முடிச்சுட்டேன், நீ யாரும் ஒரு காலேஜ் படி அப்படிம்போம் இல்லையா? அதாவது பெண் பிள்ளையா இருந்தா என்ன சொல்லுவோம், அம்மா நான் சின்ன வயசுலயே என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நீயாவது ஒழுங்கா படிமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா ஒரு தாய் ஒரு குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டப்படுவார் தெரியுமா? ஆனால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தாயாக தந்தையாக உங்க குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கு போராடி வந்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அதாவது சொல்லா திட்டம் என்ன தெரியுமா? இது சொல்லல, காலை சிற்றுண்டி திட்டம் தாய்மார்களே, இதை சொல்லவே இல்லை தாய்மார்களே. அதாவது நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய முதல்வர். இப்ப இங்க வந்தாருன்னா கூட உங்ககிட்ட பேசுவார். அப்படி ஒரு முதலமைச்சர் தான் நமக்கு கிடைச்சிருக்காரு இல்லைங்களா? அவர் என்ன பண்றாரு தெரியுமா? ஒரு ஆய்வுக்கு செல்கிறார். ஆய்வுக்கு செல்கின்ற போது ஒரு அஞ்சாம் வகுப்பு குழந்தை படிக்கக்கூடிய குழந்தை சோர்ந்து போயிருச்சு. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த குழந்தையை கூப்பிட்டு, ஏமா இப்படி சோகமா இருக்கிற, என்னம்மா டல்லா இருக்கன்னு கேட்டார். அப்ப அந்த குழந்தை சொன்னுச்சு, ஐயா எங்களுடைய அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா கள்ளி வேலைக்கு போயிட்டாங்க ஐயா, அதனால நான் காலையில் நீரார் தண்ணி குடிச்சிட்டு வந்தையா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொன்னுச்சு இல்லையா? அப்ப நினைக்கிறார் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டில் எந்த குழந்தையும் பட்டினியாக இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்தியாவிலே காலை சிற்றுண்டி கொண்டு வந்தது தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அன்பு தாய்மார், இவங்க என்ன பண்ணாங்க, எடப்பாடி பழனிசாமி மெக்ஸி கொடுத்தாங்க. மெக்சிய போட்டா அந்த ஜார் பக்கத்து வீட்டுக்கு போயிடுச்சு. கிரைண்டர் கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தா கிரைண்டரை போட்டா பக்கத்து வீட்டுக்கு போயிருச்சு. ஃபேனை கொடுத்தாங்க, ஃபேனை போட்டா இல்லையா காத்து வரணும். ஆனா ஃபேனை போட்டா டக்கு டக்கு டக்குன்னு சவுண்டு தான் வருது. தேவர் மகன் படத்துல பார்த்தோம் என்று சொன்னால் ரேவதியும் கமல்ஹாசனும் சண்டை போட்டுட்டு, சண்டை மீன்ஸ் தான் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருப்பாங்க. அப்ப ரேவதி ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கமல்ஹாசனோட இஞ்சிடு பழகா மஞ்ச சர பழகா கள்ள சீரி பழகா மறக்க மனம் கூடு இல்லையே, வெறும் காத்து தான் வருது அப்படிம்பாங்க. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில கொடுத்தது என்ன தெரியுமா? அதான் சவுண்ட் வருது. அம்மா அம்மா நாங்களே அம்மா சொன்னாங்களே, அம்மா சொன்னதை செஞ்சாரா எடுக்கலாம் எடப்பாடி பழனிசாமி? அம்மா சொன்னாங்களே தேர்தல் அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் லேப்டாப் தருகிறேன். நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் ஸ்கூட்டர் தருகிறேன். நீங்கள் செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? அதிமுக முன்னாள் மந்திரிகளா, நான் ஜெயராம் ஜெயரட்டும் அந்த அம்மா வேலை விட்டு அனுப்பிச்சுட்டாங்கடா பாவிகளா. லேப்டாப்பும் தரல இல்லையா? அதாவது வந்து பார்த்தோம் என்று சொன்னால் ஸ்கூட்டரும் தரல. இன்னைக்கு சப்ஜெக்டோட பேசுறேன். ஏன்னா சப்ஜெக்ட் என்னன்னா பட்ஜெட்டு, வேளாண்மை துறை, தளபதியினுடைய பிறந்த நாள், இப்படி இவ்வளோ பேசணும். ஆனா நான் சப்ஜெக்டுக்கு வரணும்ல. ஆனா இந்த அதாவது இந்த நிதிநிலை அறிக்கையிலே மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அதாவது அடுத்த ஆண்டுக்குள் மணிக்கணினி தருவேன், லேப்டாப் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் எதை சொன்னாலும் அதை செய்து காட்டக்கூடிய ஒரே ஒரு கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். வாக்காள பெருங்குடி மக்களே, அது மாத்திரம் கிடையாது தாய்மார்களே, உங்களுடைய குழந்தைகள் அதாவது அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்திருந்து உயர்கல்வி படிக்கின்ற போது புதுமை பெண் திட்டத்தின் கீழாக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இல்லையா? ஒரு பெண்மணி சொன்னாங்க, என்ன தெரியுமா, நான் ஆட்டோ ஓட்டுநர், அவங்களுடைய பெண்ணு நானு, எங்க அப்பா ஆட்டோ ஓட்டி எப்படியாவது என்னை படிக்க வச்சுட்டாரு. அரசு பள்ளியில் படித்து நான் இப்ப வந்து உயர்கல்வி படிக்கிறேன். எங்க கூட இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்ல ட்ரெஸ் போட்டு வராரு, ஆனா என்னால மட்டும் முடியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி சொன்னாங்க. ஆனா இந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழாக அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் நானும் என்னுடைய தோழி போல் நல்ல ட்ரெஸ் போடுறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுதான் திராவிட மாடல் ஆட்சி, தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி. அது மாத்திரம் கிடையாது தாய்மார்களே, நம்மெல்லாம் அதாவது ஒரு வீட்டுல வந்து கல் தெரியுமா, சட்டையை கழட்டி ரூம்ல வச்சிருவார், அதுல ஐம்பது ரூபாய் எடுத்துட்டு போய் நம்ம உப்பு வாங்கிட்டு வருவோம், எண்ணெய் வாங்கிட்டு வருவோம் இல்லையா? அந்த மாதிரிலாம் நம்ம வாழ்க்கை நடத்துறோம். ஆனா இன்றைக்கு அப்படி கிடையாது. மகளிர் உரிமை, உங்களுடைய உரிமை தொகை திட்டத்தின் கீழாக மாதம் ஆயிரம் ரூபாய் தந்து கொண்டிருக்கிறார். நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கின்ற போது பெண்கள் எல்லாம் சொல்கிறார்கள், ஒரு ஊர்ல சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு சுகர்மா, அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் தான் மாத்திரை வாங்குறதுக்கு எனக்கு உதவுதுன்றாங்க தாய்மார்களே. அப்புறம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்பு நான் வேலூர் மாவட்டத்துல சுற்றுப்பயணம் செய்கின்ற போது அது பொதுக்கூட்டம், மீட்டிங் முடிச்சுட்டு வந்தாங்க ஒரு அம்மா. என்னம்மான்னு கேட்டப்ப சொன்னாங்க, அம்மா நான் என் மகனை பெத்து வச்சிருக்கிறேம்மா, எனக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாத போச்சு, எங்க மகன்கிட்ட வந்து ஐம்பது ரூபாய் கொடுடா ஒரு ஊசி போட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆமா உன்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசு இல்லை அப்படின்னா. ஆனா பத்து நிமிஷம் கழிச்சு டுக்கோ டொக்கோ டொக்குன்னு சவுண்ட் வந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அந்த ஆயிரம் ரூபாயில போய் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஊசி போட்டு வந்தம்மா அப்படின்ற மாதிரி எனக்கு பெக்காத மகன் தளபதி மு க ஸ்டாலின் என்று சொன்னார் என்று சொன்னால் வாக்காள பெருங்குடி மக்கள். அதாவது ஒண்ணு, அதாவது தாய்மார்களே, நான் என்ன சொல்றேன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டில வந்து பார்த்தோம் என்று சொன்னால், இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு பெக்காத வந்து ஒரு அப்பாவாக, தகப்பனாக, மகனாக இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்ப சுவிட்ச் ஆரம்பிச்சிருச்சுப்பா இல்லையா? ஏன்னா நான் உங்களுக்காக பேச வந்திருக்கிறோம் இல்லையா? ஏம்மா சீரியல் பார்க்க போகணுமா இல்லையா? இதுல வேற இவ்வளவு செய்யறோம், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு இல்லையா? அது மாத்திரம் கிடையாது தாய்மார்களே, மக்களை தேடி மருத்துவம் இல்லையா? காப்பாற்ற முடியாது எந்த ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் சரி இல்லைங்களா? அவன் போன் பண்ணி சொன்னா அவனுக்கு ஐயாயிரம் ரூபாய். அந்த ஹாஸ்பிட்டல் இப்ப இங்க வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர் வந்து ரொம்ப பெருசு. அப்படி இருக்குள்ள அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல எவ்வளவு வந்து பணம் வருதோ அதை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தந்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சிதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சி. ஆனால் அப்படி இருக்கின்ற போது இன்னைக்கு எத்தனையோ பேர் நினைக்கிறானுவ, அதுவும் மூணு, அதாவது மூணு மீட்டிங் போட்டுட்டு ஒருத்தன் சொல்றான் நான் தான் முதலமைச்சர், ரெண்டா உக்கால ஓலி. நாங்க எழுபத்தஞ்சு வருஷமா இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றி வந்து கொண்டிருக்கிறோம். அதாவது இந்திரா காந்திக்கு அதாவது பாத்தீங்கன்னா கள்ளக்குடி போராட்டத்திலே கலந்து கொண்டு திருச்சி சிறையில் இருக்கின்ற போது தமிழுக்காக ஒரு கவிதை எழுதுகிறார் தலைவர் கலைஞர். தமிழே, ஈராயிரம் ஆண்டின் முன்னே இலக்கியம் இலக்கணம் கண்ட மொழியே, உன்னை உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே, ஓடை நறுமலரை ஒளியுவல் புதுநிலவே, அன்பே அழகே அமுதே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பசுந்தோகை மயிலே பலரச சுவையே, பாலே தேனே பலாச்சுளையே பத்தரை மாற்று தங்கமே, பவளமே முத்தே மரகத மணியே, மாணிக்கச்சூரை மன்மத விளக்கே என்றெல்லாம் வளர்த்த தோன்றுகிறது. ஆனாலும் தமிழே, உன்னை தமிழ் என்று அழைப்பதில் உள்ள இன்பம் வேறு எந்த சொல்லிலும் இல்லை என்பேன். செந்தமிழை செம்மொழியே வாழ்கனி வெல்கனி என்று எழுக என்று சொன்னால் அந்த தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். அப்படி இருக்கின்ற போது மூணு மீட்டிங் போட்டா நான் தான் முதலமைச்சர். அடா பாவி, இந்த நாட்டுக்காக என்ன பண்ணீங்க? போராட்டம் பண்ணீங்களா? இந்த நாட்டை காப்பாத்துனீங்களா? எழுபத்தைந்து ஆண்டு சட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து அடுத்த ஆண்டு காலம் எழுபத்தி ஆறாவது ஆண்டு காலம் ஆகிறது. தமிழ் மக்களை காப்பாற்றுகிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஆகையால் அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இருந்துச்சு, இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் உயர்ந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து வாக்கு இருக்கு இருக்கு திமுகவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெற போவது திமுக. தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். இந்த கந்தசாமி நொந்தசாமி இல்ல, நமக்கு நம்ம தொகுதி வெற்றி பெற போவது தளபதி முருகேசன், தளபதி முருகேசன் என்று சொல்லி உண்மையாகவே அதாவது இவ்வளவு நேரம் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல சீரியல் கூட வேண்டாம் இல்லையா? ஆறு மணிக்கே சீரியல் போட்டுருவாங்க. இப்படி வந்த தாய்மார்களுக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் நன்றி கூறி உங்க இதயத்துல உதய சூரியனா இருக்க வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குழு ஆரம்பிச்சு நீங்க முறையா பண்ணி பேங்க்ல அந்த பணமெல்லாம் உங்களுக்காக ஒதுக்கி வச்சிருக்காங்க. இது எந்த மாநிலத்திலும் செய்யாத ஒரு சாதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செஞ்சிருக்காங்க. இதை நீங்க தெரிஞ்சுட்டு உடனடியா மகளிர் சுய உதவி குழு ஆரம்பிச்சு நீங்க முறையா பேங்க்ல நீங்க அணுகுனீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நல்லபடியா லோன் கிடைக்கும். அதுக்காக நம்முடைய தமிழக அரசு இன்னைக்கு முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிறங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்களின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள நம்மளுடைய தலைமையேற்று நடத்தி கொடுத்த நமது நமது அன்பு தல தளபதி முருகேசன் அவர்களுக்கும், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் அவர் வந்து ஆற்றல் மிகு ஒரு செயலாளராக நம்ம தொகுதியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மற்றும் வரவேற்பு உரை வழங்கிய சூகா பன்னீர்செல்வம் சூலூர் பேரூர் கழக அவைத்தலைவர் அவர்களுக்கும், சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் தா மன்னவன் அவர்களுக்கும், சூலூர் நகராட்சி செயலாளர் கௌதமன் அவர்களுக்கும், அன்னம்பாளையம் பேரூர் புஷ்பலதா ராஜகோபால் அவர்களுக்கும், நம்ம நம்முடைய தெருமுனை பிரச்சாரத்துக்கு சிறப்புரையாற்றி வந்துள்ள சேலம் சுஜாதா அவர்களுக்கும், அதிரடி அல்தாப் அவர்களையும் அவர்களையும் கலந்து கொண்டுள்ள அனைத்து கழக தோழர்களுக்கும் தோழர்களுக்கும் என்னோட அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.